நாங்கள் வந்து அன்னைக்கு எடுத்த நிலப்பாட்டில் தான் இன்றைக்கும் நாங்கள் இருக்கோம். சம்பளம் ஆயிரத்தி எழுநூறுவா அடிப்படைக்கு அதிகரிக்கிறதுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்போம். ஆனால் அதே நேரத்தில் அது நிரந்தர தீர்வு கிடையாது. நாங்கள் எதிர்பார்க்கறது என்னன்னா, அந்த நாள் கூலி முறைமையை ஒழிச்சா கட்டாயம் ஒரு பெரிய மாற்றம் நம்ம கண் பார்வைக்கு தெரியும். அன்னைக்கு பார்த்த ஒரு நிகழ்வுல, ஒரு நிகழ்ச்சி மன்னிக்கணும், ஒரு ஒரு இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி நிகழ்ச்சியில ஆளுங்கட்சியில் ஆளுங்கட்சியை சார்ந்த உறுப்பினர் ஒருவர் சொல்றாரு, நாங்கள் பெருந்தோட்ட நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தையை நடத்தி வெற்றிகரமாக முடிச்சிட்டோம், இறுதி கட்டத்தில் இருக்கு ஆயிரத்தி எழுநூறுவா அடிப்படை சம்பளத்துக்கு. சரி, அதே அதே நிகழ்ச்சி அடுத்த வாரம் இன்னொரு ஆளுங்கட்சி உறுப்பினர் வந்து சொல்றாரு, நாங்கள் இன்னும் பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கவில்லைன்னு. அது ரெண்டுல எது உண்மை? நான் உங்களுக்கு திருப்பி கிட்ட என்ன சொல்லுவீங்க? ஆளுங்கட்சியோட மிகப்பெரிய தூண் தானே நீங்க, உங்களுக்கு தெரியாதா? அப்ப அதே நேரத்துல இன்னொரு விஷயம் ஒன்று நீங்க கவனிக்கணும். இன்னைக்கு இருக்கிற சூழலை பொறுத்த வரைக்கும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து அன்னைக்கு அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க, ஒரு ரூபாய் அடிப்படை சம்பளம் கூட நாங்கள் கூட்டி கொடுக்க மாட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பாராளுமன்றத்திலையும் வெளிப்படையாகவே அறிவிச்சிருக்கோம், சம்பளத்தை அதிகரித்து கொடுக்கறதா இருந்தால் அரசாங்கத்துக்கு நிபந்தனையற்ற ஆதரவு முழுமையாக வழங்கும், எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் அடிப்படை சம்பளம். அதே நேரத்தில் இன்னும் ஒரே ஒரு விஷயம், அதே நேரத்தில் நாங்கள் வந்து அன்னைக்கு எடுத்த நிலப்பாட்டில் தான் இன்றைக்கும் நாங்கள் இருக்கோம். சம்பளம் ஆயிரத்தி எழுநூறுவா அடிப்படைக்கு அதிகரிக்கிறதுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்போம். ஆனால் அதே நேரத்தில் அது நிரந்தர தீர்வு கிடையாது. நாங்கள் எதிர்பார்க்கறது என்னன்னா, அந்த நாள் கூலி முறைமையை ஒழிச்சா கட்டாயம் ஒரு பெரிய மாற்றம் நம்ம கண் பார்வைக்கு தெரியும். இந்த நாள் கூலி முறைமை இருக்கனால தான் வறுமை அதிகமாக இருக்கே தவிர அரசியல் தலைமைகளோ இல்லாட்டி வேற எந்த பலிகாடுகளோ நம்ம